அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. நம்ம என்ன இப்போ பார்க்க போகிறோன்னா வல்லாரைக்கீரை சட்னி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் வந்து கடாய் வச்சுக்கணும். அப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கணும் தேவையான அளவு. எண்ணெய் லேசாக சூடு வந்தோடனே நம்ம கடலப்பருப்பு போட்டுக்கணும். தேவைக்கேற்ப நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். லேசாக சூடு வந்தோடனே போட்டுடணும், இல்லைன்னா கருத்துரும் அது. அடுத்ததாக வந்து நம்ம உளுந்து போட்டுக்கணும். வெள்ளை உளுந்து இருந்தால் வெள்ளை உளுந்து போட்டுக்கோங்க, கருப்பு உளுந்து இருந்தால் கருப்பு உளுந்து போட்டுக்கோங்க. கருப்பு உளுந்து வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் கருப்பு உளுந்து தான் போட்டிருக்கேன். சிம்மிலே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க லேசாக. அப்புறமா காஞ்ச மிளகா நம்ம போடுறோம். நமக்கு தேவைக்கேற்ப எவ்வளோ உரப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி காஞ்ச மிளகா போடணும். அடுத்ததாக வந்து நம்ம பூண்டு போட போகிறோம். பூண்டு வந்து நான் தோலோடு தான் போடுறேன். தோல் வந்து உடம்புக்கு நல்லது தான், அதனால் நான் தோலோடு தான் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா உரிச்சிட்டு போட்டுக்கோங்க. அடுத்ததாக வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லது, சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வரும்ல, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. 4 மெழுகு போட்டுக்கணும் நம்ம இந்த டைமில். போட்டுட்டு அதையும் வதக்கிக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா புளி போடணும். நம்ம எதுக்கு எண்ணெயில் புளி போடுறோம்னா நல்லா சாஃப்டாகிடும் புளி, அரைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். தேவைக்கேற்ப புளியும் போட்டுடணும். அதுலேயே வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம வல்லாரைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். நல்லா மண் இருக்கும், அதை கழுவிட்டு நம்ம போடணும். சுத்தம் பண்ணி வச்சு வல்லாரைக்கீரையை போட்டுக்கிட்டு நான் வதக்க ஆரம்பிச்சிடணும். வல்லாரைக்கீரை எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். வதக்குனா பாருங்கள் எவ்வளோ கம்மியாக போயிடுச்சுன்னு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம தேங்காய் போட்டுக்கணும். தேங்காய் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கணும். உங்களுக்கு சட்னி நிறையா வேணும்னா இன்னும் கூட தேங்காய் நிறையா போட்டுக்கோங்க. இதை வந்து ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ரெசிபி வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு.